கொலு வகுப்பு மூலம் முருகன் கொலு வீற்றிருக்கும் திருவோலக்கக் காட்சியை கூறுவது. கொலு கூட்டத்தினரின் வர்ணனை. தன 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 தனந்த தனனா தனந்த தனனா. அருமறை அவன் முதல் அரியரன் மகபதி அனங்க நீமையோர் இனங்கள் ஒரு பால். அருணனும் மதியமும் அனல் எலி கணலியும் அணங்கினொடு சூழ் கணங்கள் ஒரு பால். வருணனும் நிருதியும் வழியோடு தனதனும் மகிழ்ந்து மிகவே புகழ்ந்தது ஒரு பால். வயிரவரோடு படர் உபனரும் உரகரும் வரங்கள் பெறவே இறங்க ஒரு பால். இருடிகள் எவர்களும் இனிய கிணறர்களும் இணங்கி எதிரே வணங்க ஒரு பால். இவமுகவனும் எழில் இளவல்கள் அனைவரும் இயன்ற நெறியே முயன்றது ஒரு பால். உருமலி குரலினம் ஒடுவ சுமுகன் உறைந்து பரிவாய் நிறைந்தது ஒரு பால். உடுவொடு நடவு பனிருவரு முறை முறை முகந்து தொழவே மிகுந்தது ஒரு பால். அடல் விடை முகன் அறை கதையுற வெகுசனம் மதுங்கி அருகே ஒதுங்க ஒரு பால். அயன்முடி திரிகிய வயவனும் நியமமொடு அடங்கி வலமே தொடங்க ஒரு பால். மடல் புனை புகரோடு வரு பதினொருவரும் மருங்கின் உறவே நெருங்க ஒரு பால். மறுவொடு துவர் இருவரும் இசை வலமொடு வசிந்து மனமே கசிந்தது ஒரு பால். மிடலிறை விரலறி விமலர்கள் அருள் சுதன் வியந்து விரைவாய் நயந்தது ஒரு பால். வெயில் வெறி சுடரவன் மகனோடு மதிமகன் விளம்பு முறையே கிளம்ப ஒரு பால். உடலொளி மவுனிகள் உடன் உபனிடந்தரும் உளம் குளிரவே விளங்க ஒரு பால். உமை திருமகள் நிலமகள் கலைமகளோடும் உகந்து எவருமே தொகுந்தது ஒரு பால். அதிபிகிய பகிரதி பயிரவி பகவதி சசி அரம்பையருமே நிரம்ப ஒரு பால். அழகிய கவுரியோடு இலகிய வளவையும் அடைந்து தயவாய் மிடைந்தது ஒரு பால். மதியரசரும் நிறை வசியரும் இணைஞரும் மலிந்து முகமே பொலிந்தது ஒரு பால். வருசிவன் அடியவர் அரகர என முறை வழங்கு கடல் போல் முழங்க ஒரு பால். விதிமுறை கருதி ஐவகை புரி கருவிகள் விளைந்த ஒளிவான் அடைந்தது ஒரு பால். விதமுடன் அபிநய வனிதையர் சதிமுறை விரிந்த நடமே புரிந்தது ஒரு பால். உதித்தரு மலர் விரை ஒரு புகை மிருகமதம் உமிழ்ந்த கணமே கமிழ்ந்தது ஒரு பால். ஒழுகிய கிரிதொடு பணிதமது அடுசுடர் உவந்த ஒளியே நிபந்தது ஒரு பால்.
அரியகடென முகுடு அளவிய ஒரு குடை அமர்ந்த நிழலே சமைந்தது ஒரு பால். அருமடம் அன்னம் என இரு புடை கவுரிகள் அசைந்த அழகே இசைந்தது ஒரு பால். வரிசை துயலோடு வனமயில் விசிவிரியின் பயங்கு சிறுகால் இயங்க ஒரு பால். மறு கடலினில் எழு நிறைமதி அமுதென வரிந்து பனி நீர் சொரிந்தது ஒரு பால். விரி இருள் வழி தரு கிரணம் அது என நலமிகும் சுழலில் வீசு குஞ்சம் ஒரு பால். வியன் மரகத மணிமிளிர் தரு கலசு எதிர் விரைந்து நிறையாய் நிறைந்தது ஒரு பால். உரிய வெளிலையுடன் உயரிய கமுகினில் உகுந்த கனியே பகுந்தது ஒரு பால். உலகுள வனிதையர் அவரவர் விரதமொடு உணர்ந்து கனியே கொணர்ந்தது ஒரு பால். முருகவேளின் திருக்கோல வர்ணனை. கேசாதிபாதம். அரு கதிரவர் என அருமணி மவுலிகள் அடர்ந்து வெயிலே படர்ந்தது ஒரு பால். அருமதி என அரு திருமுக சததள அலர்ந்த மலரே மலர்ந்தது ஒரு பால். மறு அடல் கடலென மருவு பனிரு விழி வழிந்த அருளே பொழிந்தது ஒரு பால். வனை தரு மகரமும் மணியணி பணிகளும் பயங்கு குழையே தயங்க ஒரு பால். இருகு பொன்மலையோடும் இடரு பனிரு புயம் இசைந்து நெடுவான் அசைந்தது ஒரு பால். எழிலியை அணைய பனிருகையில் அயில் முதல் இலங்கு படையே துலங்க ஒரு பால். உருவரை அறிவிய நிகர்தரும் உரமிசை உடன்கொள் புரிநூல் கிடந்தது ஒரு பால். உருமென இகலி முன் எதிர்பொருள் உணர்வுள் உடைந்த உடைவாள் சிறந்தது ஒரு பால். அனவரதமும் மறை முறையீடு பரிபுரம் அலங்கும் இருதாள் குலுங்க ஒரு பால். தேவியர் அளவரு கலவியின் முழுகிய குரமகள் அமர்ந்து உள் ஒயிலாய் நிமிர்ந்தது ஒரு பால். வனத்தருவினில் உரை சதமகன் அருள்மகள் வதிந்து மனமே பொதிந்தது ஒரு பால். அடியார்கள் வருமடி அவரிடம் பலிய சந்ததம் வர கிளர்ந்தது ஒரு பால். நினைவோடு பணிபவர் வினை துகள் பட எதிர் நினைந்து திரு நீர் அணிந்தது ஒரு பால். நிறைமலரோடு நல கலவையும் உயர்குறு நினைந்து தரவே புனைந்தது ஒரு பால். தினகரன் உளவு சந்நிதியில் இரவலர் தெளிந்த தமிழே பொழிந்தது ஒரு பால். சிவபரகிரியினில் ஒரு சிவன் வடிவொடு திருந்த முருகோன் இருந்த கொலுவே.